பாராளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கள்ளிமந்தயம் சிஎஸ்ஐ ஆரம்ப பள்ளியில் அமைச்சர் அர.சக்கரபாணி தனது வாக்கை பதிவு செய்தார். பாராளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் இன்று வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் 282 வாக்குச்சாவடிகளும் 1,14,093 ஆண் வாக்காளர்களும் 1,22,355 பெண் வாக்காளர்களும் 9 இதரர்கள் என மொத்தம் 2,36,457 வாக்காளர்கள் உள்ளனர். 282 வாக்குச்சாவடி மையங்களுக்கு 337 வாக்குப்பதிவு இயந்திரங்கள் நேற்று பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டது. இதில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பழுது ஏற்பட்டால் உடனடியாக அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்துக்கு பதிலாக மாற்று வாக்குப்பதிவு இயந்திரத்தை கொண்டு தடையில்லாமல் வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு கூடுதலாக 55 வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் காலை 7 மணி முதல் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான அர.சக்கரபாணி தனது வாக்கை சொந்த ஊரான கள்ளிமந்தயத்தில் சிஎஸ்ஐ ஆரம்ப பள்ளியில் வாக்காளர்களுடன் வரிசையாக நின்று தனது வாக்கை செலுத்தினார்.